அனைவருக்கும் வணக்கம். மா சாஸ்வதன் அவர்களின் panamillaulagaithedi ஒரு பயணம், பணம் பத்தும் செய்யும். அப்படி பணம் நமக்கு செய்த நான்காவது விஷயம் வாங்க பார்க்கலாம். நான் நித்யா. நல்ல உணவை உண்பதற்கு வெள்ளி முட்கரண்டி தேவையில்லை, யாரோ சொன்னது. கிமு 400இல் வாழ்ந்த ஹிப்போக்ரட்டிஸ் என்ற கிரேக்க தத்துவஞானி உணவே மருந்து என்றார். நம்முடைய திருமூலர் அப்பவே உணவே மருந்துன்னு சொல்லியிருக்கார். பணமில்லா உலகுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்காதீங்க. ஏன்னா உணவு தான் மருந்து, மருந்து உணவு கிடையாது. இது எப்படி வணிகமானுச்சு வியாபாரமானுச்சு அப்படின்னு சொல்கிறது தான் பணம் நமக்கு செய்த நான்காவது விஷயம். தாத்தா பாட்டி சொன்னதெல்லாம் கதை இல்லை, உண்மைதாங்க. நம்மளோட தாத்தா பாட்டி எதுக்கு சொல்கிறாங்க, பழைய சோறு சாப்பிடுங்க காலையிலேயே, வயிறு உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதை 2017ஆம் ஆண்டு அமெரிக்க ஆராய்ச்சி சொல்கிறது, பழைய சோற்றில் நிறைய ஊட்டச்சத்தும் நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்குது. அது மட்டும் இல்லை, அசைவ உணவில் வரும் B12 கூட பழைய சோற்றில் அதிகம்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு விஷயத்தை நிரூபிக்குது, உணவே மருந்து, மருந்து உணவு கிடையாதுங்க. ஆனால் இப்போது உலகமே தலைகீழாக ஆயிடுச்சு. ஊட்டச்சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் உணவில் இருந்து தான் நமக்கு வந்தது. ஆனால் இப்போது உணவு சாப்பிட்றோம், அது கூட அதே ஊட்டச்சத்துக்கான மருந்தையும் சாப்பிட்றோம். ஒருவன் சொல்கிறான், ஐயா நான் ஒருபோதும் உணவை மருந்து மாதிரி எடுத்துக்கிட்டதே இல்லை. அதுக்கு பதிலாக நானும் சிரித்தேன், நீங்கள் எடுத்துக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு தெரியலை. நமக்கு மருந்து கொடுக்குற உணவை இப்போ நம்ம உணவா மருந்தா என்று தெரியாமலே சாப்பிட்றோம். நம்ம உணவு இயல்பாக இருந்தால் மருந்தே தேவையில்லை. இது எப்படி புரிய வைக்கிறதுன்னு ஒரு சின்ன கதை இல்லைங்க, உண்மையாக அவங்களுக்கு நடந்ததை சொல்லியிருக்காங்க ஆசிரியர். வாங்க. என் மனைவி கர்ப்பமாக இருப்பதை தெரிந்த உடனே பக்கத்தில் இருந்த மகப்பேறு மருத்துவரிடம் சென்று பரிசோதனை செய்தோம். டாக்டர் சிரித்துக்கொண்டே, வாழ்த்துக்கள், உங்கள் மனைவி கர்ப்பமாக இருக்கிறார் என்று சொல்லி உடனே மருந்து எழுத ஆரம்பித்தார். இரும்பு மாத்திரை, கால்சியம் சத்து மாத்திரை. டாக்டர் ரொம்ப பொறுமையாக எப்போது சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும் எல்லாம் விளக்கமாக சொன்னார். நானும் என் மனைவியும் ஒரு சந்தேகம் கேட்டோம். டாக்டர், நாங்கள் சாப்பிட்ற காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இதெல்லாம் போதாதா? டாக்டர் என் மனைவியை பார்த்து மெதுவாக சொன்னார், உங்களுக்கு மட்டும் போதலாம், ஆனால் இப்போ நீங்கள் ஒருத்தர் இல்லை, உங்கள் உள்ளே இன்னொரு சிறு உயிர் இருக்கு, அவனுக்கு கூடுதலான ஊட்டச்சத்து தேவை, அதுக்காக தான் இந்த மாத்திரைகள் என்றார். அப்போ நான் அந்த ஒரு கேள்வியை கேட்டேன். டாக்டர், குழந்தைகளுக்கு கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டால் குழந்தைக்கும் சரியாகத்தானே இருக்கும்? இந்த கேள்வி டாக்டர் விரும்பலன்னு எனக்கு புரிஞ்சுக்குச்சு. அவர் பதில் சொல்லாமல் அமைதியாக மருந்து சீட்டு கையில் கொடுத்தார். அதான் சில சமயம் நம்ம பயம் கேட்ட கேள்வியிலேயே இருக்கும், டாக்டர் அமைதியிலேயே பதில் சொல்லி விடுவார். ஆமாங்க, அதோட ஒரு சின்ன கதையையும் ஆசிரியர் சின்ன குட்டி கதை ஒன்று புரிகிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம சாப்பிட்றது உணவா இல்லை ஒன்றுமே இல்லாததான்னு. குளிர்சாதன பெட்டியும் பழைய உணவும். ஒரு அப்பா, ஒரு அம்மா, 2 குழந்தைகள். குறைவான தேவையுடன் ஒரு சந்தோஷமான குடும்பம். முன்பு ஃப்ரிட்ஜு கூட இல்லை. அப்போ ஃப்ரிட்ஜு கூட இல்லைங்க. குறைவான தேவையுடன் இருந்த குடும்பம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இப்போ பெரிய ஃப்ரிட்ஜ், ஏசி, வாஷிங் மிஷின் தேவைகள் அதிகமானதோட இருவருக்கும் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை. இருவரும் வேலைக்கு போனதும் வீட்டு வேலைக்கே நேரமில்லை. சமையலுக்குத்தான் நேரம் எங்கே இருக்கும்? சில நிமிடங்களில் செய்யும் ஃபாஸ்ட் ஃபுட் அல்லது அதிகமாக சமைத்து வைத்து ஃப்ரிட்ஜில் 3 நாட்கள் உணவு அப்படின்னா என்ன ஆயிற்று? முன்னாடியே ஊட்டச்சத்து நிறைந்த பழைய சோறு இருந்த வீட்டில் இப்போ ஃப்ரிட்ஜில் வந்தனும் 3 நாள் பழைய உணவு தாங்க. வருமானம் அதிகமாயிற்று, வீட்டு பொருட்கள் அதிகமாயிற்று. ஆனால் அறிவில்லாமல் குறைந்தது என்ன? உணவு மூலமாக கிடைக்கும் ஊட்டச்சத்துக்கள். உணவு மூலமாக கிடைக்கும் ஊட்டச்சத்துக்கள். இது கற்பனை இல்லை. இப்போ பெரும்பாலான வீடுகளில் நடக்கிற நிதர்சனமான உண்மை. நாம் பணத்துக்காக ஓடணும்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா யாருக்காக? ஃப்ரிட்ஜு கம்பெனிக்காக, ஃபாஸ்ட் ஃபுட்டு முதலாளிக்காக, மருந்து நிறுவனங்களுக்காக அப்படின்னு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு முதலாளிக்காக நம்ம தேவைகளை அதிகப்படுத்திக்கிறோம், அதுக்காக செலவு பண்ணுறோம், அதுக்காக சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்கிறதுக்காக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நம்ம உணவுல சமரசம் செய்தனால தான் ஊட்டச்சத்து மட்டும் மாத்திரையா மாறிடுச்சு. இதுதான் பணம் நமக்கு செய்த நான்காவது விஷயம். உணவை வயிற்று நிரப்புறதில்லை, உணவு வயிற்றை நிரப்புறதில்லை, உயிரை காக்குறதுன்னு மறந்துட்டோம். இது மாதிரி நல்ல கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன கதை வேணுமோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். NKR அனைத்து கதைகளும். நான் நித்யா. நன்றி.